வீட்டில் சில அமானுஷ்ய சக்திகள்லாம் இருக்கும். நம்மளை அறியாமல் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சொல்கிறது பெரிய அளவுக்கு இல்லை. இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கு உண்டான அமானுஷ்ய சக்திகள் எல்லாம் நம்மளை தாக்காமல் இருக்கிறதுக்கு சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்களை. உதாரணத்துக்கு ஒரு குழந்தை அழுதுகிட்டே இருக்குது. நம்ம என்ன சொல்லுவோம், அது ஏதோ பார்த்து பயந்துடுச்சு இந்த குழந்தை அப்படின்னு. அப்போ அந்த குழந்தைக்கு பால் கொடுத்தாலும் அதை அழ நிப்பாட்ட மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும். இது மாதிரி பண்ணால் அந்த குழந்தையை தேவையில்லாமல் அந்த ஏதோ ஒரு ஏதோ ஒரு கெட்ட சக்தி இல்லை பயந்துடுச்சு அப்படிலாம் சொல்லுவாங்க பாருங்கள், அதெல்லாம் நம்மளை விட்டு அந்த குழந்தைக்கு வந்து அண்டாமல் பார்த்து. அதே விஷயம் பெரியவர்களுக்கும் இருக்குது. பெரியவங்களாக இருக்கும், நம்மளை மாதிரி பெரிய ஆட்கள் இருப்பான், அவங்களுக்கும் ஏதாவது ஒரு சின்ன பயம் மாதிரி தோணிக்கிட்டே இருக்குது. இல்லை ஏதாவது ஒன்று சின்ன சின்னதாக உடம்புக்கு அஞ்சு அஞ்சு அடித்தா மாதிரியே இருக்குது, இந்த ஒரு அந்த பொண்ணு நம்ம பொண்ணு சுறுசுறுப்பாகவே இல்லை, இது மாதிரி ஏதாவது கொஞ்சம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த நான் சொன்ன ரகத்தில் கட்டலாம்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் agni rudhran swamigal, ஸ்ரீ காமாக்யா தேவி உபாசகர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் சில அமானுஷ்ய சக்திகள்லாம் இருக்கும். நம்மளை அறியாமல் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சொல்கிறது பெரிய அளவுக்கு இல்லை. இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கு உண்டான அமானுஷ்ய சக்திகள் எல்லாம் நம்மளை தாக்காமல் இருக்கிறதுக்கு சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு குழந்தை அழுதுகிட்டே இருக்குது. நம்ம என்ன சொல்லுவோம், அது ஏதோ பார்த்து பயந்துடுச்சு இந்த குழந்தை அப்படின்னு. அப்போ அந்த குழந்தைக்கு பால் கொடுத்தாலும் அது அழ நிப்பாட்ட மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்குது அப்படின்னா நம்ம மருத்துவரை காட் மருத்துவர்கிட்ட இதை பற்றி ஆலோசனை பெறணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதையும் தாண்டி இந்த மாதிரி அழுதுகிட்டு இருக்குது அப்படின்னா ஒரு சின்ன தாயத்து, இந்த சேடு கடைகளில் விற்பாங்க, அந்த நகை கடைகள் சேடுகள்லாம் விற்பாங்க. அந்த சின்ன தாயத்து இருக்கும். அது வெள்ளி தாயத்தே வந்து ஒரு இரநூறுவா முந்நூறுரூவாய்க்கெல்லாம் கூட கிடைக்கும். அதிகபட்சம் ஐநூறுரூவா, அதுக்கு மேலே இருக்காது. அந்த தாயத்து வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு வெண்கடுகு நாட்டு மருந்துகளில் கிடைக்கும், வெண்கடுகுன்னு கிடைக்கும். அந்த வெண்கடுகு கொஞ்சம், அதுக்கப்புறம் நல்ல சாம்பிராணி, அதாவது நல்ல சாம்பிராணி கொஞ்சம், ஏதாவது நம்ம கோயில் நமக்கு பிடித்த குலதெய்வத்துடைய விபூதி நம்ம வச்சுருப்போம், குலதெய்வ கோயிலோடைய விபூதி வச்சுருப்போம், இல்லை இஷ்ட தெய்வ கோயிலோடைய விபூதி வீட்டில் இருக்கும், அல்லது ஏதாவது கோயிலோடைய விபூதி நீங்கள் போய் கூட வாங்கிக்கலாம். கொஞ்சம் விபூதி வாங்கின்னு வந்து இந்த மூணுத்தையும் அந்த தாயத்துக்குள்ளே அடைச்சிக்கலாம். எது, வெண்கடுகு கொஞ்சம் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த சாம்பிராணி இல்லை அது கொஞ்சம் பொடி, ஏதாவது ஒரு ஒரு துளி தான் எடுத்து உள்ளே போட்டுங்க. விபூதியை வச்சு அதை அந்த மூடியை வச்சு அடைச்சி வச்சுருங்க. அதை மூடி ஒட்டணும்.
இந்த அரால்டேட் மாதிரி ஏதாவது போட்டு ஒட்டிக்கிங்க. இல்லைன்னா மூடி கழண்டு கழண்டு வந்துடும். ஒட்டிட்டு அதை வந்து உங்களுக்கு இஷ்ட தெய்வம் சாமி வீட்லேயே சாமி படத்துக்கு முன்னாடி வச்சு ஒரு ஊதுபத்தி காட்டிட்டு அதை எடுத்து குழந்தைக்கு இடுப்பில் கட்டி விட்டுடலாம். இது மாதிரி பண்ணால் அந்த குழந்தையை தேவையில்லாமல் அந்த ஏதோ ஒரு ஏதோ ஒரு கெட்ட சக்தி இல்லை பயந்துடுச்சு அப்படிலாம் சொல்லுவாங்க பாருங்கள், அதெல்லாம் நம்மளை விட்டு அந்த குழந்தைக்கு வந்து அண்டாமல் பார்த்துக்கும். அதே விஷயம் பெரியவர்களுக்கும் இருக்குது. பெரியவங்களாக இருக்கும், நம்மளை மாதிரி பெரிய ஆட்கள் இருப்பான், அவங்களுக்கும் ஏதாவது ஒரு சின்ன பயம் மாதிரி தோணிக்கிட்டே இருக்குது, இல்லை ஏதாவது ஒன்று சின்ன சின்னதாக உடம்புக்கு வந்துக்கிட்டே இருக்குது, ஏதாவது ஒன்று பாதிச்சுக்கிட்டே இருக்கிறோம், நம்ம மனசு ஒரு நிலையாக இல்லை, என்னமோ ஒரு பயம் ஒரு மாதிரி இருக்குது, அந்த குழந்தை பாரு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது, அதான் அந்த பையன் பெரியவங்க நான் சொல்கிறது ஒரு மாதிரியாகவே இருக்காப்புல அப்படின்லாம் அவங்களுக்கும் இதே மாதிரி பண்ணலாம். இதில் கூடுதலாக நான் ஏற்கனவே சொன்ன விஷயங்கள் போக வால் மிளகுன்னு ஒரு பொருள் இருக்கும். நம்ம மிளகு சமைக்கிற மிளகு இருக்குது இல்லையா, அதே மாதிரி அதில் வால் மிளகுன்னு சொல்லிகிட்டு இருக்கோம். அது நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். அது தாயத்து மட்டும் கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கணும், ஏன்னா இத்தனையும் இருக்கணும் இல்லையா. அதனால் இதோடு சேர்த்து ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் பாருங்க, இந்த வெண்கடுகு, அதுக்கப்புறம் சாம்பிராணி, விபூதி, இது இதோடு சேர்த்து வால் மிளகும் ஒரு ரெண்டு மூணு வால் மிளகு போகிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் பெரிய தாயத்தாக வாங்கிக்கலாம். வாங்கி அதுக்குள்ளே இதை போட்டு இதே மாதிரி ஒட்டிட்டு அதை பூஜை அறையில் வச்சு கொஞ்சம் அதுக்கு ஊதுபத்தி கற்பூரம்லாம் காட்டி ஒரு சாம்பிராணிலாம் போட்டு அதுக்கப்புறம் எடுத்து பெரியவங்க கட்டிக்கலாம். கழுத்தில் கட்டலாம், கையில் கட்டலாம், இடுப்புலையும் கட்டிக்கலாம் தேவைன்னா. அப்படி பண்ணால் பெரியவர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம், அதான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பயந்த மாதிரி மூஞ்சி அஞ்சு அடித்தா மாதிரியே இருக்குது, இந்த ஒரு அந்த பொண்ணு நம்ம பொண்ணு சுறுசுறுப்பாகவே இல்லை, இது மாதிரி ஏதாவது கொஞ்சம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த நான் சொன்ன ரகத்தில் கட்டலாம். அதுக்கப்புறம் இந்த கம்பெனிங்களில் மிஷின் ஏதாவது அப்பப்போ ஏதாவது சில்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இதே வெண்கடுகு சாம்பிராணி, அதுக்கப்புறம் வந்து கருப்பு குங்குலியம்னு ஒரு குங்குலியம் நாட்டு மருந்துகளில் கிடைக்கும், அது அதுவும் கிடைக்கும். இதெல்லாம் ஒன்றா கலந்து நீங்கள் சாம்பிராணி புகை போட்டிங்க அப்படின்னா கம்பெனிங்களில் தேவையில்லாமல் நடக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன ரிப்பேர்கள் ஏதாவது ஒன்று பெருசாக வந்ததுன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. குட்டி குட்டியாக நடத்து என்னை எது எடுத்தாலும் ஏதாவது ஒரு குட்டி ரிப்பேர் வந்துடுது அப்படின்னு இருந்தால், அது கம்பெனியாக இருக்கட்டும், வ வண்டி வாகனங்களாக இருக்கட்டும் அப்படின்னா இந்த நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை போட்டு நீங்கள் வந்து சாம்பிராணி புகை போட்டு விடலாம். அப்படி புகை போட்டிங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில அமானுஷ்ய சக்திகள் ஒரு மாதிரி இருக்குது, அதாவது அந்த இடத்துல சோம்பலாக இருக்கும், சரியாக வேலையே போக மாட்டேங்குது, நமக்கு தூக்கம் வந்துடுது அந்த இடத்துக்கு போனாலுமே, அப்படிலாம் இருந்ததுனால் தாராளமாக இந்த மாதிரி பண்ணலாம். இது ரெண்டு இது மூணுமே ஒரு எளிமையான ஒரு விஷயம். இது இது வெண்கடுகை மையமாக வச்சது. வெண்கடுகுக்கு நிறைய விசேஷங்கள் உண்டு. அது ஒரு மருத்துவ குணம் வாய்ந்ததுன்னு நம்ம சொல்லுவோம். அதுலேயே கருப்பு கடுகு தான் நம்ம சமையலுக்கு பயன்படுத்துது. வெண்கடுகுகள் இந்த மாதிரி மருந்துக்கு, அப்புறம் பூஜைகளுக்கு, ஹோமங்களுக்கு, கணபதி ஹோமம்லாம் பண்ணால் வெண்கடுகு நிறைய பயன்படுத்துவாங்க பாருங்கள். அப்புறம் கும்பாபிஷேகங்களுக்கு, அப்புறம் சுவாமி எரஸ்தானம், அதாவது பாலாலயம் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கு இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இந்த வெண்கடுகை பயன்படுத்துறது உண்டு. அது ஒரு தெய்வீகமான ஒரு ஆற்றல் கொண்டது அது. அதனால தான் வெண்கடுகுகளை அதிகமாக பயன்படுது. நாய்க்கடுகுன்னு ஒரு கடுகு இருக்குது, அது வேறு சில வேலைகளுக்கு நம்ம பார்ப்போம். இப்போதைக்கு இந்த ஒரு மூணு விஷயம், அதாவது குழந்தைங்களுக்கு, பெரியவர்களுக்கு, ஒரு கம்பெனி மாதிரி வச்சுருக்கிறோம், ஒரு கடை மாதிரி வச்சுருக்கிறோம், கடையை கூட பயன்படுத்தலாம். அந்த மாதிரி இடத்துல சோம்பலாக இருக்குது அப்படின்னா இப்போ நான் சொன்ன இதே விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த மாற்றங்கள் இருக்கும். சின்ன எளிமையான ஒரு விஷயம்தான், செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.